ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். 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 உள்ளத்தை ஈர்த்தெழும் அருளிடும் பூக்கண்கள் சாயி தயவான எழில் வடிவம். விடியல் தரும் தாரகை உதிரும் சொல் தேன்மழை சாயி குரல் அன்பு ஒளிரும். தேனிருக்கும் செண்பக பூவாசங்கள் அள்ளி வரும் அடைக்கலம் அருளும் பாதம். வினைகளும் மாயவே தினம் நாமம் சொல்லிட அற்புதம் நூறு செய்யும். உள்ளிருக்கும் மாயவன் சாயியே ஞாலமெல்லாம் உயிர்களாய் நிறைந்திருக்க. பூமணம் கொண்ட உனை பூஜித்து பூமாலை பாமாலையோடு தந்தே. கள்ளமிலா உன் விழியில் இருள் தன்னை நீக்கியே ஒளி வெள்ளம் சூழ வருவார். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். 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 உன் சொல் கேட்டு வாழ்ந்தவர் அல்லல்கள் நீக்கியே வாழ்வினில் உயர வைத்தாய். உச்ச வெற்றிகள் பெற்று ஜெகம் யாவையும் போற்றிட சிகரத்தை எட்ட வைத்தாய். கோள்களெனும் ஒன்பதும் என் நாடும் நலம் செய்ய திருப்பங்கள் நீ அளித்தாய். வினைமாய வழிகாட்டி சுகமான வாழ்விற்கு நல்லாசிகள் நீயும் அளித்தாய். கரம் கூப்பி உன் பாதம் பல நூறு சரணம் சொல்ல நாளெல்லாம் காவல் செய்தார். கணப்பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் மாற்றம் கண்டிட வழிவகுத்தாய். வாழ்நாளில் இனி எனது வருங்காலம் வளமாகும் சத்திய வாக்களித்தாய். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்ப உன் பாதம் சரணம். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்ப உன் பாதம் சரணம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம்.
சரணென்று அடைந்தவரை அணைப்பதால் தான் உன்னை தாயென்று வணங்கி நின்றார். அருள்மகனும் சந்நிதியில் பாமாலை தினம் பாடி ஆசிகள் பலவும் பெற்றார். கதி என்று பற்றியவர் குறைகளை தீர்க்காமல் சாய்நாதன் இருந்ததில்லை. சிறு குற்றம் இருந்தாலும் பொறுத்தருள் காட்டிடும் தேவனவன் அன்பின் எல்லை. சூழும் உயிர் அனைத்தையும் புரிந்து தினமருட்கரம் நீட்டியே காத்தருள்வா. சத்தியமொழி வாக்கினை அடியவர்கள் கேட்பதால் வாழ்வில் நலம் காணுகின்றார். காற்றினும் கடிதாக பக்தரின் துயர் நீக்க சாய்நாதன் விரைந்து வருவார். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்ப உன் பாதம் சரணம். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்ப உன் பாதம் சரணம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். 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 எங்கும் நிறை பேரறிவாய் உள்ள மதில் உரைகின்ற சாய்நாதா போற்றி போற்றி. அவனியிலே புகழ் மணக்க உலவி வரும் சுந்தரனே தாமரை பாதம் போற்றி. கேட்டவர்க்கு கேட்டவரன் திண்ணமுடன் தந்தருளும் எங்கள் குல தெய்வம் போற்றி. நான் முகன் ஸ்ரீராமன் அருளும் சிவபாலன் நரசிம்ம ரூபன் போற்றி. சங்கினோடு சக்கரத்தை கரமேந்தியே வரும் பாண்டுரங்கன் விட்டல் போற்றி. திரிசூலமுடன் காட்சி தந்து விட ஏறும் பிறை சூடும் உமை சிவனே போற்றி. மங்களங்கள் யாவையுமே எங்களது வாழ்வில் வரும் சாய் நாமம் போற்றி போற்றி. ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்ப உன் பாதம் சரணம். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்ப உன் பாதம் சரணம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். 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 பல ஜென்ம புண்ணியத்தை சேர்த்து வைத்திருந்துதான் உன்னடியில் வீழுகின்றார். மாசிலா மனதோடு வறுமையிலும் செம்மையாய் நெறியோடு வாழுகின்றார்.
அலைந்துலவும் பிறவியெல்லாம் உன்னாமம் உரைத்துதான் உயர்வு நிலை காணுகின்றார். அருள் வீசும் உனது கரம் பற்றியதும் பாவமெல்லாம் கரை உற்று மாயக் கண்டார். எப்போதும் அடி பற்றி பேரோடும் புகழோடும் வாழ்ந்திடும் பேரு பெற்றார். நீ அவரின் துணையாகி உயர்வடையும் பாதைக்கு கரம் பற்றி கூட்டிச் செல்வாய். உன் பாதம் அடைந்தோர்கள் புலன் வென்று வாழ்வதனின் குறிக்கோளை அடைந்து நின்றார். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். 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 பல வழியில் பழி பாவம் புரிந்திருந்தாலும் அவை கரைத்திட வழி சொல்லுவாய். அடியாரை சூழ்ந்த வினை அத்தனையும் துகளாக்கி துனி என்னும் தீயில் எரித்திடுவாய். உயிர் யாவும் தொடர்ந்து வரும் பிறவி எனும் மாயைகளின் வேதனை களைந்தெறிவாய். என்னாலும் மனம் தேடும் பேரின்பம் நீ என்று உன்னடி பற்றி வாழ்ந்திடுவார். வாழ்நாளில் உன் மகிமை அறிந்தவர்கள் தொடர்ந்துதான் வியாழனில் விரதம் எடுத்தார். எத்திக்கும் பேர் விளங்க வாழ்ந்திடும் வரம் தந்து அகங்காரம் நீ அழித்தாய். அறியாமல் அவர் செய்த பிழையாவும் மன்னித்து அவர்க்கு நீ காட்சி தந்தாய். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஷீரடிப்பதி வாழும் என் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். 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 திருக்கரம் கொண்டு நீ பசி தீர்க்க மதியத்தில் தினந்தோறும் பிச்சை ஏற்பாய். என்னாலும் பசியினில் வாடிடும் நாய் பூனை காக்கைக்கும் பகிர்ந்து உண்பாய். கடும் பசியே ஆனாலும் சுவை பார்த்து அன்னத்தை நீ அதனை ருசித்ததில்லை. பசிக்கின்ற உயிர்கட்கு அளித்திடும் உணவுதான் சேர்த்திடும் புண்ணியம் என்று நீ உரைத்த மொழி கேட்டு உண்மையே என்றெண்ணி அன்னதானங்கள் செய்வாருண்டு. அன்று நீ உரைத்தபடி என்றைக்கும் செய்திடவே அருள் புரிய வேண்டுமையா. அறம் வளர்த்த நீதானே நல்லெண்ணம் தர வேண்டும், மௌனங்கள் முறையாகுமா.
ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். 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 பிறவி எனும் கடலினை கடந்தாலோ நிச்சயம் தெப்பமாய் நீ இருப்பாய். மோட்சகதியாகவே அடைந்திடில் நிச்சயம் உன் விழியால் பாதை அமைப்பாய். வலுவான பிறவியாய் நரகமே அடையாமல் உன் மொழியால் காவல் செய்வாய். மாந்தராய் பிறந்தாலும் கர்மாவின் ஆட்சியில் அனுபவங்கள் வந்து சேரும். விழுந்தாலும் எழுந்தாலும் ஐயனே முனையன்றி யார் என்னை காத்தருள்வா. பேரறிவு கொண்டதோர் புனிதனாய் என்றும் நீ புவியதனை படைத்த மன்னா. வழிகாட்ட மறுப்பதும் நியாயமா? என் கண்ணில் வழிந்து நீர் ஓடலாமா? ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். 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 புல்லாக முள்ளாக கல்லாக பிறந்தாலும் ஷீரடியில் பிறக்க வேண்டும். விண்ணோர்கள் பணிந்தேத்தும் புனிதனாய் பிறந்த உன் திருவடி நிழலும் வேண்டும். நல்லாசி வழங்கிடும் தெய்வம் நீ என என்றும் காத்திட கருணை கொள்க. காட்சிகள் தினம் தந்து வாழ்வினில் வளம் தந்து இறைவனே நிறைந்தருள்க. பகலாக இரவாக தொடருதே வாழ்க்கையும் சுற்றுதே கால சக்கரம். சாதக பறவையாய் உன் சரிதமென்னும் தேன் துளி பருகியே நான் வாழ்கிறேன். உதட்டில் உன் நாமம் உயருதே என் வாழ்வும் இன்பங்கள் தேடி வருமே. ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஷீரடிப்பதி வாழும் புகழ் சாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம்.
இவருக்கு இது வேண்டும் என்பதை அறிந்து நீ வாரித்தரும் வள்ளலன்றோ. இருகரம் கூப்பி உன் சமாதியில் நிற்கும் நான் துவாரக மாயியின் பிள்ளை. உன் குடை நிழலில் வாழ்கின்ற பாக்கியம் வேண்டியே நம்பிக்கை பொறுமை கொண்டேன். வெற்றிக்கு வழியாகும் புதியினை நான் பூசி பொற்காலத்தை காண வேண்டும். நிறைவேற்ற வேண்டியது உன் அருளை அல்லாது மீதினில் யார் வருவார்? சீர்கொண்ட பதிகங்கள் பத்தையும் நீ கேட்டு எதிர்காலம் வளமாக்கி தருவாய். நான் கேட்டு நீ எதுவும் மறுத்தது ஏதுமில்லை, அருள் தந்து ஆட்சி செய்வாய். ஷீரடிப்பதி வாழும் புகசாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஷீரடிப்பதி வாழும் புகசாயிநாதனே என்னப்பா உன் பாதம் சரணம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। पञ्चमं परमात्माय, षष्ठमं च शिर्डीवासिने, सप्तमं सद्गुरुनाथाय, अष्टमं अनाथनादरे। नवमं निराडम्बराय, दशमं दत्तावतारिणे।